Ranipet மாவட்டம் சோளிங்கர் நகராட்சியில் சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி அசோகன் தலைமை தாங்கினார். நகராட்சி ஆணையர் கன்னியப்பன், பொறியாளர் ஆசிர்வாதம், துணைத் தலைவர் பழனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்னம் கலந்து கொண்டு சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பேசினார். இதனையடுத்து புது பானையில் புத்தரிசி, வெல்லம் கொண்டு பொங்கலிட்டு சூரிய பகவானுக்கு படைத்து பொங்கலோ பொங்கல் என்று மகிழ்ந்து வழிபட்டனர். மேலும் அனைத்து பணியாளர்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. பணியாளர் அனைவருக்கும் புத்தாடை மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் பொங்கல் முன்னிட்டு வைக்கப்பட்ட கோல போட்டி மற்றும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற குழுக்களுக்கு பரிசுகள் வழங்கினார். நகராட்சியில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களுக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் நகராட்சி கவுன்சிலர்கள், அலுவலக பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.